அனைவருக்கும் வணக்கம். இன்று பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எழுபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்பட்ட வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லை. இன்றும் அதே விலையில் தொடர்கிறது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் எழுபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் பத்து கிராம் வெள்ளி எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பதாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து எட்நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஐயாயிரத்து எட்நூற்று பத்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் நாற்பத்தி ஆறாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.